ஒரு ஆசிரியர் அவங்க ஸ்கூலில் நடந்த ஒரு சூப்பரான இன்சிடெண்ட்டை பற்றி ஷேர் பண்ணுறாங்க. நல்ல பதிவு, கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆசிரியை பாட வேளையின் போது இறுதியில் மாணவிகளை ஊக்குவிக்க சிறிய தேர்வை நடத்தினார். அதில் வெற்றி பெறும் மாணவிக்கு புதியதொரு உடை, பேனா, பேக் மற்றும் ஒரு ஜோடி காலணி பரிசாக வழங்கப்படும் என்றும் கூறியிருந்தார். அனைத்து மாணவிகளும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தேர்வு எழுதினர். இறுதியில் அவர்களது விடையை பரிசீலித்து பார்த்தபொழுது அவர்கள் அனைவருமே சரியான விடைகளை எழுதியிருந்தனர். சரிசமமாக மார்க் வாங்கி இருந்தனர். ஆசிரியருக்கு யாருக்கு பரிசினை வழங்குவது என்று சிந்தித்துவிட்டு ஒரு பெட்டியில் அனைவரும் அவரவர் பெயர்களை ஒரு தாளில் எழுதி சுருட்டி போடுமாறு சொன்னார். அனைவரும் எழுதி போடவே ஆசிரியர் அப்பெட்டியை குலுக்கி அதில் ஒரு தாளை எடுத்தார். அதில் சரஸ்வதி என்ற மாணவியின் பெயர் காணப்படவே அம்மாணவிக்கு பரிசு வழங்கப்பட்டது. அம்மாணவிதான் அவ்வகுப்பில் மிகவும் ஏழ்மையான மாணவி. பல காலமாகவே பழைய உடை, தேய்ந்து போயிருந்த காலணிகளை அணிந்து வந்த அம்மாணவிக்கோ எல்லையில்லா மகிழ்ச்சி. பின்னர் அவ்வாசிரியர் மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு வந்து நடந்த நிகழ்வை பற்றி கணவரிடம் கண்ணீருடன் கூறினார். கணவரும் மகிழ்ச்சி அடைந்தார். எனினும் அவ்வாசிரியர் வழக்கத்துக்கு மாறாக தொடர்ந்து கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தார். அவரால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. கணவர் மீண்டும் காரணம் கேட்க, நான் வீட்டுக்கு வந்து பெயர்களை இடப்பட்ட அப்பெட்டியில் இருந்து தாள்களை பிரித்து பார்த்தேன். அதில் அனைத்து மாணவிகளும் தங்களது பெயர்களை எழுதாமல் வகுப்பில் ஏழை மாணவியாக இருந்த சரஸ்வதியின் பெயரையே எழுதியிருந்தனர் என்று கண்ணீருடன் பதிலளித்தார். இளமை சிறப்பு, அதிலும் மாணவ பருவம் சிறப்பிலும் சிறப்பு. அந்த குழந்தையின் செயலில் அன்று இறைவனை கண்டேன் என்று கூறினார் ஆசிரியர். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா?